என்னடா கட்சி ஆரம்பித்து அஞ்சாறு மாதம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு மீடியாவை பார்த்து ஒரு கருத்து சொல்ல, ஒரு மீடியாவுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கல. ஆனால் ட்விட்டரில் மட்டும் வாழ்த்தை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கார். இவர் என்ன வாழ்த்து சொல்கிறது தான் கட்சி ஆரம்பித்தாரா, இல்லை சும்மா நானும் வர்றேன் நானும் வர்றேன் நானும் வர்றேன்னு இந்த அரசியலில் பூச்சாண்டி காட்டுவாங்களே அந்த மாதிரி வந்து பூச்சாண்டி காட்டுறதுக்காக கட்சி ஆரம்பித்தாரா, இல்லை பயப்படுறாரா மீடியா மீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு பல வாரம் இன்றைக்கி தளபதியை பற்றி மீடியாவில் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன். ஸோ அதில் வந்து தளபதி அவர்கள் வந்து நாம் தமிழர் சீமான், திருமாவளவன், அப்புறம் பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு, இன்க்ளூடிங் பிஎம் மோடி வரைக்கும் வந்து வாழ்த்து வந்து ட்விட்டரில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக ஆயிருக்கு. ஏன் மீடியாவை மீட் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்றது தான் இன்றைக்கி மீடியா பீப்புளுடைய கேள்விகள். ஸோ ஏன் மீடியா பீப்புளை மீட் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கருத்தில் போடலாம். நண்பா நண்பீஸ், என்னுடைய சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு உங்களுடைய ஆதரவுக்கும் மிக்க நன்றி. வாங்க இன்றைக்கி வீடியோவில் போய் இன்றைக்கி வீடியோவில் போய் அந்த மீடியாவை இன்றைக்கி கிளி கிளி கிழிக்கிறோம். அதாவது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷ ஆண்டு அரசியலில், அதற்கு முன்னாடி கூட வச்சுக்கலாம், மீடியா அதாவது பத்திரிகை என்ன சொல்லுதோ அதுதான் உண்மை, அது மட்டும்தான் நிஜம் அப்படின்றது தான் மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. அப்படி தான் வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து அதை வந்து கட்டமைச்சிருந்தாங்க. அதை கொண்டு போய் சேர்க்கிற சரியான மீடியாக்களை வந்து பயமுறுத்துறது, நிறைய ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இறந்தே போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்கிறது வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் பத்திரிகை பேப்பரில் என்ன வருது, இல்லை வார இதழில் என்ன வருதோ, ஸோ இதை தான் நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த நம்பிக்கையை உடைக்கும் விதமாக விதமாக தான் இன்றைக்கி சோஷியல் மீடியா அப்படின்ற அந்த பிளாட்ஃபார்ம் வந்து செயல்பட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, உண்மை எது, பொய் எது, சரி எது, தவறு எது அப்படின்னு மீடியா சொல்கிற விஷயத்தையும் ஆராய்ஞ்சு அதில் நிறைய பேர் சில கருத்துக்களை பதிவு பண்ணுறதுக்கான ஒரு மீடியமாக தான் இந்த யூடியூப் இருக்குது. ஸோ என்னை போன்ற பல பேர் இதில் வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் உண்மை எது, பொய் எது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் இதை பார்க்குற வீடியோ நண்பர்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு அமைஞ்ச போகிறனா அமைஞ்சனால இன்றைக்கி இந்த மீடியா பீப்புளுடைய தேவை ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்றதான் உண்மை. ஆனால் இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை கட்சிகள் சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை சரியாக யூஸ் பண்ணலை அப்படின்றத விட அவங்க அதை யூஸ் பண்ண விரும்பலை அப்படின்றது தான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை வருட காலத்தில் திராவிட அரசியலாக இருக்கட்டும், மதவாத அரசியலாக இருக்கட்டும், அந்த க கட்சிகள் சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நியூஸ் பேப்பரில் என்னவோ அதை மட்டும்தான். ஏன்னா அவங்களுடைய டார்கெட் இன்றைய இளைஞர்கள் கிடையாது. அவங்களுடைய டார்கெட்லாம் நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி இந்த ஏஜில் இருக்கவங்க தான் அவங்களுடைய ஓட்டு வங்கிகள். அவங்க வந்து இந்த சோஷியல் மீடியாலாம் பார்க்குறதில்ல. அவங்க வந்து இன்னமும் அந்த பேப்பர், வீட்டுக்கு பேப்பர் காலையில் போடுறாங்களா அதை எடுத்து படிக்கிறதும் அதில் இருக்கிற நியூஸ் தான் உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை டார்கெட் செய்வது மட்டும்தான் இந்த அரசியல்வாதிகளின் நோக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் வந்து ஓட்டு வங்கி, அவங்க தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்றது தான். பட் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு மிகப்பெரிய தலைகள் தலைகள் நம்ம சொல்கிறோம், கலைஞர் அண்ட் ஜெயலலிதா அவர்கள் போனதுக்கப்புறம் இந்த கட்சிகள் வந்து இன்றைக்கி சிதறி போய் கிடக்கு. டிஎம்கே மட்டும் இன்னும் ஸ்டாலின் அவர்களால் கொஞ்சம் காப்பாற்றி அப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு சரியான தலைவருக்கான தேவை இருக்குது. ஸோ அப்படி ஒரு தலைவராக தான் நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஆரம்பித்தார் கட்சியை. அவர் வந்து ஆரம்பித்தோடனே கட்சியை கலைத்து விட்டார். அவருக்கு வந்து பேப்பர் கட்சி அப்படின்றது வந்து பட்டத்தை நம்ம வந்து வழங்கியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேப்பர் கட்சியாக விஜய் அவர்கள் இருந்துருவாரோ, அதாவது ஏன்னா கட்சி அனௌன்ஸ் பண்ணும்போது கூட தல தளபதி அவர்கள் வந்து வெளியில் வந்து யார்ட்டையும் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணல, நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு. அதையும் ட்விட்டரில் தான் போட்டார். அவர் ஒரே ஒரு வீடியோ போட்டது என்னன்னா, உறுப்பினர் சேர்க்கைக்கு மட்டும்தான் தன்னுடைய வாய்ஸ் மூலியமாக ஒரு உறுப்பினர் ஒரு வீடியோ ஒன்று போட்டார். ஸோ இது மட்டும் தான் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறமா தளபதி அவர்களுடைய வாய்ஸில் நம்ம கட்சியை பற்றி கேட்ட ஒரு விஷயமா நமக்கே இருக்குது அப்படின்னும் போது மீடியா பீப்புள்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ட்விட்டரில் வாழ்த்து சொல்வதோ ட்விட்டரில் ட்விட்டரில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம். ஏன்னா அவங்களால நினச்ச மாதிரி தளபதி அவர்களிடத்திலிருந்து வார்த்தைகளையோ இல்லை வேறு விஷயங்களையோ பிடுங்க முடியாது. இப்போ மீடியா மீட் பண்ணும்போது கேள்விகள்ன்ற பேரில் இஷ்டத்துக்கு கேள்வி கேட்பாங்க, என்ன வேணால் கேள்வி கேட்பாங்க, அவங்க என்ன தோணுதோ அதை கேட்பாங்க. அதற்கு பதில் சொல்லணும். சொல்லாமல் போனாலும் மீடியாவை பார்த்து பயந்து ஓடினார் அப்படின்னு பட்டம் கட்டுவாங்க. சொன்னால் அதுலேருந்து ஏதாவது எடுத்து வச்சு இந்த மாதிரி பேசிட்டார் அப்படின்னு கட்டம் கட்டுவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவை என்னென்னா, விஜய் அவர்களின் வளர்ச்சி இல்லை, விஜய் அவர்களின் நல்ல செயல்களை கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. அவரை எப்படி கார்னர் பண்ணலாம், விஜயகாந்தை எப்படி வந்து ஒரு கேலி பொருளாக ட்ரோல் பண்ணாங்களோ அந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டிருக்கும் மீடியா கூட்டம் தான் இங்கே வந்து இருக்குது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் நல்லது செய்கிற விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் எல்லா மீடியாவும் எடுத்து போடுறதில்ல. ஏதோ ஒன்று ரெண்டு மீடியா மட்டும் அதை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதியோர் ஊக்கத்தொகை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஐநூறுரூவா அப்படின்ற விஷயத்தை வந்து முதியோர்களுக்கு வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க மதுரையில். ஸோ இது வந்து எல்லா மாநிலத்திலையும் ஆரம்பிக்க போகிறாங்க. இதில் முதற்கட்டமாக ஒரு ஐம்பது வயதானவர்களுக்கு மதுரையில் கொடுத்ததா வந்து நம்ம நியூஸில் பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஊக்கத்தொகை எவன் அப்போ மட்டும் காசும் கிடையாது, அவருடைய சொந்த உழைப்பாக இருக்கணும், அந்த உழைப்பில் வந்த காசாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய கட்சி நிர்வாகிகள் மூலமாக, தொண்டர்கள் மூலமாக, ரசிகர்கள் மூலமாக கலெக்ட் பண்ணப்பட்டு அதை வந்து முதியோர்களுக்கு கொடுக்குறாங்க. யாருடைய பேரில்? கட்சியின் பேரில். சரி, இதை ஏன் இன்றைக்கி பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படின்னா, இவ்வளோ வருட காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்க தளபதியுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், நற்பணி ரசிகர்கள் ரசிகர் மன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இவங்க செஞ்சுட்டு இருந்தாலும் அதை வெளியே சொல்லாமல் இருந்தது காரணம் என்னென்னா, அவர் வந்து அது வந்து ஒரு ரசிகராக ஒரு ந ஒரு நற்பணி மன்றமாக இருந்ததை மக்களுக்கு வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக முன்னெடுத்துட்டார், அதாவது முன்னாடி வந்துட்டார். அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை நம்பி பல பேர் இருக்காங்க, அந்த கட்சியின் கொள்கைகளை பேசக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க, பேசணும்னு நிறைய பேர் இனி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய நல்ல விஷயங்களை இன்றைக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து இது வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் இதை வந்து பெருசாக வந்து காட்ட மாட்டாங்க. ஒரு அரசாங்கத்திலேருந்து கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபா ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து லேப்டாப்பாக இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், இதை தான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இந்த ஆட்சியில் இவர்கள் இதை செய்தார்கள், அந்த ஆட்சியில் அவர்கள் அதை செய்தார்கள் அப்படின்னு பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. என்னமோ அவன் அப்பப்பட்டு காசு எடுத்து வந்து நம்மகிட்ட கொடுத்த மாதிரி எல்லாமே நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து திருப்பி நம்ம வாயிலே வைக்கிறாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் திருப்பியும் அந்த பொட்டலம் பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் போயிட்டு கட்சி கூட்டத்தில் நின்றுட்டு கட்சியில் அவனுக்கு ஓட்டு போட்டு திரியிற கூட்டம் தான் நிறைய பேர். அதை தான் பப்ளிசிட்டியாக பேசுவாங்க இல்லையா? சொந்த காசில் ஒருத்தன் எடுத்து செய்கிறத எவனுமே சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி விஜய் அவர்கள் ஒரு ரூபா செஞ்சாலும் அது அவருடைய காசாக இருக்கணும், இல்லை அவருடைய தொண்டர்கள், அவருடைய ரசிகர் ரசிகர் நற்பணி மன்றத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும், இல்லைன்னா உறுப்பினர்களாக இருக்கணும், யாராக வேணா இருக்கலாம், அவங்களுடைய காசு தானே ஒழிய எந்த அரசாங்கத்தின் காசும் கிடையாது. ஆனால் இன்றைக்கே அவர் இப்போயே அவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டமைச்சு எவ்வளோ விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. லேப்டாப் கொடுக்கறதா இருக்கட்டும், சைக்கிள் கொடுக்கறதா இருக்கட்டும், இன்றைக்கி ஸ்கூல் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு வந்து அடுத்தடுத்து பரிசுகள் வழங்குற விஷா விஷயமா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை அவர் வந்து ரொம்ப கிளியராக வந்து செஞ்சுட்டு போகிறார். இதை வந்து எந்த மீடியாவும் சொல்ல போகிறதும் கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க. அதற்கு பதிலாக தான் அவங்க வந்து ஏன் அவர் வந்து வாழ்த்து சொல்கிறாரு, ட்விட்டர்லேயே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னும் போது இந்த மீடியத்தை கரெக்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள், யூஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு ஆள் தளபதியாக இருக்கான்றது இன்றைக்கி தலைவலியாக இருக்குது. ஸோ ஏன் இப்போ இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எலான் மஸ்க் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் நிறுவனத்தை ஃபோனை நீ நான் யூஸ் பண்ண மாட்டேன், எங்களுடைய அந்த ஃபோன் வந்து எங்கள் நிறுவனத்துக்குள்ளே வரக்கூடாது, அது சிக்னலே கிடைக்காத ஒரு பெட்டிகளை போட்டு வீட்டுக்குள்ளே ஆஃபீஸ்க்குள்ளே வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ட்விட்டரில் தான் போடுறாரு. ஏன்னா அந்த ட்விட்டர் அப்படின்றது வந்து மிகப்பெரிய பெரிய ஆட்கள் உள்ளே இருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை இந்த மாதிரி டாப் பொசிஷனில் இருக்கவங்க போடும்போது அது பெரிய ஆட்களுக்கு போய் சென்றடையும், நிறையா மக்களுக்கு போய் சென்றடையும். இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அது என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சிஏஏ மேட்ரு கூட அப்படி தான். இதை வந்து ஒரு மீடியாவில் விஜய் அவர்கள் பேசியிருந்தால் கூட அது எத்தனை மீடியா எடுத்து போட்டுப்பாங்க நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி அவர் ட்விட்டரில் வந்து இந்த சிஏஓடைய சிஏ சிஏ இந்த இதுக்கு அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார் பாருங்க, முஸ்லீம் அந்த அதான் இமிகிரேஷன் விஷயத்துக்கு, குடியுரிமை விஷயத்துக்கு, ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்து ட்விட்டரில் போட்டோன்னே மிகப்பெரிய லெவலில் வந்து அது வந்து வைரல் ஆச்சு, மிகப்பெரிய லெவலில் வந்து பேசு பொருளாச்சு. அதை பற்றி கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் பேசிட்டு இருந்தாங்க மீடியாவில், விஜய் அவர்கள் இதற்கு அகேன்ஸ்டாக இருக்கார் அப்படின்னு. ஸோ அதனால் ரொம்ப தெளிவான ஒரு ஆள் தான் தளபதி அவர்கள். அதனால தான் அவர் வந்து மீடியத்தை வந்து கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணணும், மீடியாவை எப்படி யூஸ் பண்ணணும், மீடியா பீப்புள் எப்படி யூஸ் பண்ணணும் அவருக்கு வந்து நல்லாவே தெரியாது. இத்தனை வருஷம் சினிமாவில் இருக்க அவருக்கு தெரியாதா? ஏடா இதெல்லாம் தெரியாமல் இருக்கீங்களே. சரி, அப்படி இருக்கிற ஒரு நபர் மிக அழகான ஒரு அரசியல் கட்டமைப்பை வந்து கொண்டு வர்றார். அந்த அரசியல் கட்டமைப்பை இன்னைக்கு பல அரசியல்வாதிகள் பார்த்து கற்றுக்கிட்டு வர்றாங்க. எப்படிரா இவர் இவ்வளோ செயல்படுறாரு? ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் தொலைநோக்கு பார்வையாக செய்கிறார். போலீஸ்காரங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு வக்கீலை போடுறாரு. அடுத்து நான் இரவு நேர பாடசாலையாக இருக்கட்டும், அடுத்து மருத்துவத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறாரு, பிள்ளைகள் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுறாரு, ஏழை எளியவர்கள் ஃபோக்கஸ் பண்ணுறாரு, முதியோர்களை ஃபோக்கஸ் பண்ணுறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டமைத்து கொண்டு கடைசியில் வந்து களம் இறங்கும் ஒரு சிங்கமாக வந்து தளபதி அவர்கள் இருப்பார் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இன்றைக்கும் அவர் வந்து என்ன பேச போகிறார் அப்படின்றதுக்காக தான் வெயிட்டிங். பட் நாங்களும் அதே பாயிண்ட்டுக்காக தான் வெயிட்டிங். ஆனால் பேசுவார். ஏன்னா அடுத்தடுத்து அவருக்கு பல கமிட்மெண்ட்டுகள் இருக்குது. கோட் படம் ரிலீஸ் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாநாடு போடணும். ஸோ ஆல்ரெடி வந்து பசங்களுடைய விஷயங்களை வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதனுடைய தன்னுடைய கல்கை கொள்கைகளையும் கட்சி கொடியையும் மற்ற விஷயங்களையும் வந்து ஒரு வெளிப்படுத்துவார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு படம் நடிகை இருக்க வேண்டிய இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இவர் வந்து அரசியல் இறங்கணும். அந்த அளவுக்குலாம் அவ்வளோ தூரம்லாம் போக மாட்டார். விஜய் அவர்களுடைய லைவ் இன் ஆக்ஷனை வெகு விரைவில் நம்ம எல்லாம் பார்க்குறோம், பார்க்க போகிறோம் அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோ மூலிமா பதிவு பண்ணிக்கிறேன். அண்ட் முட்டாளாக இருக்கும் மீடியா பீப்புளே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அவரை பற்றின தான் இந்த சைரன் சத்தம் கேட்குது பாருங்கள்.
தளபதி இந்த மாதிரி தான். தளபதி வர்றாரு அப்படின்னா சைரன் சத்தம் தான், ஓகேங்களா? ஸோ அந்த சத்தம் வந்தால் எல்லாம் ஒதுங்கணும் அந்த ரோட்டில் இருந்து. அதே தான் இங்கே தளபதி என்ட்ரி கொடுத்துட்டார் அப்படின்னா அங்கே ஒருத்தனும் இருக்க மாட்டீங்க அப்படின்றது உண்மை. ஸோ தூங்கிட்டு இருக்க சிங்கத்தை தட்டி எழுப்பிடாதீங்க. அவர் வருவார். அவர் வர்ற டயத்தில் ஒரு பையன் இங்கே நிற்க முடியாது மட்டும் உண்மை அப்படின்றத இந்த வீடியோ மூலம் சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off, see you all, take care, bye bye, love you all.